TubeTamil வணக்கம். ஆபிரிக்கா கண்டம் மோசமான வன்முறை களமாக மாறப்போவதாக புதிய ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. எதையுமே எவராலும் கட்டுப்படுத்த முடியாமல் மிக மோசமான வன்முறை கலாச்சாரத்திற்குள் அந்த கண்டம் முழுவதுமே பிரவேசித்துக் கொண்டு இருப்பதாக வரைபடங்கள் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிறுவன மயப்படுத்தப்பட்ட வன்முறைதான் ஆபிரிக்கா கண்டத்தினுடைய 21ஆம் நூற்றாண்டிற்குரிய கலாச்சாரமாக மாறப்போகின்றது. மனித உயிர்கள் பெறுமதியற்று பறக்கப் போகின்றது என்றும் பலவேறு கோணங்களில் போர்கள் வெடிக்கப் போகின்றன என்றும் இன்று உருவாகி இருக்கின்ற நவீன மலினமான தொழில்நுட்பங்கள் மக்களினுடைய உயிரை காவு கொள்வதில் முன்னணி பாத்திரம் வகிக்கும் என்பதும், வல்லரசுகள் ஆப்பிரிக்க கண்டத்தில் போட்டா போட்டியில் இறங்கி ஆயுதங்களை தள்ளுகின்ற களமாக மாற்றிக்கொண்டு இருப்பதனால் இவற்றை ஏந்தி இவர்கள் இறந்து குவிய போகின்றார்கள் என்பது இந்த ஆய்வாகும். ஆப்பிரிக்க விவகார நிபுணர் பவுல் டி வில்லியம்ஸ், சர்வதேச விவகார பேராசிரியர், ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் இருந்து கூறியிருக்கின்ற கருத்து ஞாயிறு சிறப்பு கட்டுரையாக ஐரோப்பிய ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. ஆப்பிரிக்காவில் போரும் சமாதானமும் கொண்ட வரைபடமானது தொடர்ந்து அது மோசமான திக்கில் செல்வதையே காட்டுகின்றது. 2011ஆம் ஆண்டு துனிசியா லிபியாவில் ஏற்பட்ட புரட்சியை தொடர்ந்து லிபியாவில் கேர்னல் கடாபியினுடைய மரணத்தின் பின்னதாக சுதந்திரம் கேட்ட போராட்டம் என்கின்ற போர்வையில் இது வலுவடைந்து சென்று இப்பொழுது மிக மோசமான கட்டுப்படுத்த முடியாத திக்கு நோக்கி பரவி வேகமெடுத்திருப்பதாகவும் புயல் போல வளர்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து சுவீடனுடைய உப்சலா பல்கலைக்கழகம் மற்றும் நோர்வேயில் இருந்து அமைதிக்கான பிரியோ என்ற ஆய்வகமும் இணைந்து நடத்திய இந்த ஆய்வின் பின்னதாக இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் அமைதியாக சென்று கொண்டிருந்த ஆப்பிரிக்கா கண்டமானது கடந்த 15 ஆண்டுகளாக அமைதியற்ற ஒரு கண்டமாக மாறியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றது. இரண்டு விதமான போர்க்களங்கள் அங்கே காணப்படுகின்றன. ஒன்று, ஆயுத குழுக்கள் அரச படைகளை விரட்டி அடித்து நாட்டின் நிலப்பரப்பை கைப்பற்றி தமது கட்டுப்பாட்டில் வைத்து அப்பகுதியில் காட்டு தர்பார் புரிவது ஒரு விடயமாக இருக்கின்றது. இது சூடான், சோமாலியா, எத்தியோப்பியா நாடுகளில் பெருமளவில் அரங்கேறி இருக்கின்றது. இரண்டாவது, அரச படைகள் இல்லாமல் ஆயுத குழுக்களே தங்களுக்குள் மோதி யார் அதிகாரம் மிக்கவர்கள் என்பதை பல பரீட்சை பார்க்கின்ற களமாக மாறியிருக்கின்றது. உதாரணமாக மெக்சிகோவில் போதை வஸ்து குழுக்களில் யார் முக்கியமான தலைவர் என்பதை காண்பதற்காக நடைபெறுகின்ற படுகொலைகளை விட மோசமான படுகொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. ஆயுத குழுக்களுக்கு இடையே ஆன மோதல், இஸ்லாமிய ஜிஹாத் குழுக்களிடையே ஏற்பட்டிருக்கின்ற மோதல், அது தவிர சாதாரணமான வன்முறை குண்டர்களினுடைய மோதல் என்று ஆப்பிரிக்க கண்டம் முழுவதுமே மோதலும் மக்கள் அகதிகளாக வெளியேறுவதுமாகவே மாறியிருக்கின்றதை அல்லாமல் நம்பிக்கை தருகின்ற ஒரு திசையில் அதை திசை திருப்புவதற்கான சக்தியை ஆப்பிரிக்க யூனியன் இழந்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஏனென்றால் கடந்த காலங்களில் ஆப்பிரிக்க யூனியன் இதை தடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. பல எதேச்சாதிகாரிகள், சர்வாதிகாரிகளை அரசு கட்டிலில் இருக்கின்றார்கள் என்பதற்காக ஆப்பிரிக்க யூனியன் அவர்களை ஆதரிக்க புறப்பட்டதன் காரணத்தினால் மக்களுக்கு ஆப்பிரிக்க யூனியன் மீதான நம்பிக்கை அற்று போய்விட்டது. ஆப்பிரிக்க யூனியனும் தங்களுடைய தலைவர்களிலே சர்வாதிகாரி யார், ஜனநாயகவாதி யார் என்பதை பிரித்தறிய முடியாத தடுமாற்றத்தில் அதனுடைய ஜாப்பினுடைய அடிப்படை கட்டமைப்பினுடைய குறைபாடு காரணமாக தள்ளாட்டமடைய ஆரம்பித்திருக்கின்றது.
நாட்டு
இந்த மோதல்களினால் நாடுகளின் வளங்கள் எல்லாம் நாசமடைந்து கொண்டு செல்லுகின்றன. இப்பொழுது நாடுகளினுடைய தோற்றமே எரிந்து இடிபாடுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உள்ளக கட்டமைப்புகள் அழிவடைந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு நச்சு வளையமாக சுழன்று கொண்டிருக்கின்றது கடந்த 15 வருடங்களில் என்பது இதனுடைய கருத்தாகும். இதை தவிர வல்லரசுகள் தங்களுடைய ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கும் அங்கிருக்கும் எதேச்சாதிகாரிகளை பாதுகாப்பதற்கும் களமிறங்கி ஆப்பிரிக்காவை தங்களுடைய போட்டிக்களமாக உக்ரைனை போல மாற்றி இருக்கின்றன. வருடம் சர்வசாதாரணமாக 5000 பேரிலிருந்து 15,000 பேர் வரை இலகுவாக மரணமடைகின்றார்கள். இந்த அர்த்தமற்ற மரணங்களை தடுக்க முடியவில்லை. கடந்த 4 வருடங்களில் மட்டும் 4 லட்சம் பேர் இவ்வாறு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆப்பிரிக்கா இவ்வாறு வீழ்ச்சி அடைந்ததற்கான கட்டங்களை அவர் விவரிக்கின்றார்.
விவரிக்கின்றார்.
முதலாவது 2011ஆம் ஆண்டு மில்லியன் கணக்கானவர்கள் ஆப்பிரிக்கா மத்திய கிழக்கு நாடுகளில் எதேச்சாதிகாரிகள் வேண்டாம் என்று போராட்டங்களை நடத்தினார்கள்.
முதலாவது
இது உச்சகட்டம் அடைந்து கடாபியினுடைய வீழ்ச்சி ஆப்பிரிக்கா முழுவதும் பரவியது. அதிலிருந்து பிரச்சனை உச்சம் பெற்றது. ஆப்பிரிக்க யூனியனினுடைய வீழ்ச்சியும் ஊழல் சித்தப்பிரமை பிடித்த மோசமான தலைமையும் ஊழல் தலைமைகளின் உல்லாச வாழ்வும் ஆப்பிரிக்காவை அழிக்க ஆரம்பித்தது. இவர்களை பார்த்து மக்கள் விரக்தி அடைந்து நம்பிக்கை இழப்படைந்து ஏழ்மையே தங்களுக்கு ஒரே ஒரு வழியாக மிகுதியாக விடப்பட்டிருப்பதும் அகதி வாழ்வே தங்களுடைய எதிர்கால வாழ்வாக காண்பிக்கப்படுவதும் அவர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தித்தான் ஆப்பிரிக்கா கண்டத்தை விட்டு ஓடவும் ஆரம்பிக்கின்றார்கள். ஆட்சி கவிழ்ப்பு, உள்நாட்டு யுத்தம் எங்கும் பரவலடைந்து கொண்டு செல்லுகின்றது. அதிகாரமுள்ள தலைமைகள் தங்களுக்குள் மோதி முறிவடைந்து இரண்டு குழுக்களாக போராடி கொண்டிருக்கின்றன. சூடான் நாட்டில் 1,50,000 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 12 மில்லியன் பேர் இடப்பெயர்விற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் எதிரெதிரான மோதல் காரணத்தினால். ஜிஹாத் பிரிவுகளினுடைய அதிகாரம் செகல் வட்டகையில் பரவி இருக்கின்றது. மாலி, நைகர், புர்கினோ பாசா போன்றவை அழிவு வலயங்களாக காணப்படுகின்றன. இவர்களுடைய மோதல் அழிவடையும் பாதையை தவிர வேறொன்று அற்ற நிலைக்கு ஆப்பிரிக்கா கண்டம் முழுவதையுமே தள்ளி இருக்கின்றது. மேலும் வளரும் சனத்தொகை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. ஆப்பிரிக்க பெண்கள் சராசரியாக 4 பிள்ளைகளை பெறுகின்றார்கள். இளையோரின் கண்முன் ஏழ்மையும் போருமே தெரிகின்றது. மனிதாபிமானத்தை காண முடியவில்லை. வல்லரசுகளினுடைய ஆயுதங்களும் தொழில்நுட்பங்களும் கனவு பொருட்களாக அவர்களுடைய கைகளில் மின்னிக் கொண்டிருக்கின்றன. வளர்ந்த பெரியவர்களுடைய சொற்களை இளையோர் கேட்பதாக இல்லை. அவர்களுடைய கனவுகளும் நிறைவேறவில்லை. அவர்கள் வன்முறைக்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். நிலக்கண்ணி வெடி, ஆளில்லா விமானங்கள் மிக இலகுவாக அங்கு கிடைப்பதனால் தாக்குதல்கள் தொடர்கின்றன. பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் முக்கியமான ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட காரணத்தினால் இப்பொழுது சீனா, ரஷ்யா அந்த இடத்தை நிரவல் செய்து எதேச்சாதிகாரிகளை பாதுகாக்கும் வேலையை ரஷ்யாவினுடைய வவுனா படைக்குழு செய்து கொண்டிருக்கின்றது. ஜனநாயகம், சூழல் பாதுகாப்பு என்ற மேற்கு நாடுகளினுடைய கொள்கைகள் எல்லாம் தூக்கி வீசப்பட்ட ஒரு பிராந்தியமாக ஆப்பிரிக்கா மாறி இருக்கின்றது. அமைதி, நல்வாழ்வு, தளம்பலற்ற ஆட்சி என்பன இல்லாமலும் அதை கொண்டு வர தலைவர்களினால் முடியாமலும் இருக்கின்றது. அழிவு உயர்கின்றது, பொருளாதாரம் சரிகின்றது. ஆப்பிரிக்காவில் உள்ள பெரிய நாடுகளே பொருளாதார ரீதியாக பின்புறமாக சுழல ஆரம்பித்திருக்கின்றன. செல்லும் வழி இருட்டாக இருக்கின்றது, மேலும் இருட்டாக போகின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆப்பிரிக்காவிற்கு இருண்ட கண்டம் என்று பேர், அங்கு நடப்பது மேலும் ஆப்பிரிக்காவை இருட்டாக்கப் போகின்றது என்று அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
என்ன விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.